Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, டிஃப்ரெண்ட்டான, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அழுத்தி பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு சப்பாத்தி சாஃப்டாக வரும். இப்போ நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் படணும், அதனால் இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சுண்டு விரல் சைஸில் இருக்கட்டும். 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது வெங்காயம் வேகிறதுக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 123 மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த 123 மசாலா சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்குங்க. நீங்கள் ஈஸியாக பை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லாவே மிக்ஸ் ஆகி வரணும். இது கரெக்டாக மசாலாயோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் சும்மா 1/4 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கும் கேரட்டும் வேகிறதுக்காக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் ஆறட்டும். இன்னொரு பக்கம் நம்ம பிணைஞ்ச மாவுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு தடவி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டையை கொஞ்சம் சின்ன சைஸ்லேயே உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷேப் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் பெருசாக உருட்டி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கினேங்க. இப்போது நடுவில் ஸ்டஃபிங் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணி நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு கொண்டு வந்துக்கலாம். இப்போ மேலே இருக்கிற கொஞ்சமான மாவை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கம் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்நாக்ஸை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் 8 நிமிஷம் வரைக்கும் குக் ஆகட்டும். 8 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக ஆறட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வேக வச்ச பிரேக்ஃபாஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.